அருமையான தம்பி நடிகர் vijay, கடந்த பேட்டியில் நான் சொன்னேன், நீங்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டாம் நான் சொல்லலை, இதுக்காக உங்கள் நடிப்பை நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா மக்கள் ஆதரவு நடிப்பில் தான் இருக்குது. உங்களுடைய அரசியலில் மக்கள் ஆதரவு இருக்குமானா சந்தேகம்தான். ஒன்றும் இல்லை, சும்மா சாதாரண ஒரு துணை நடிகையோ நடிகரோ சும்மா ரோட்டில் போனாலே ஒரு பெருந்திரள் மக்கள் கூடிடுறாங்க. அந்த மாதிரி அருமையான தம்பி vijay, நீங்கள் வந்து சாதாரண ஆள் இல்லை, உலக புகழ்பெற்ற ஒரு அருமையான ஒரு நடிகர். உங்களுடைய நடிப்பு திறன் வெளிநாடுகளில் இன்னும் அதிகமாக மக்கள் கவனித்து அதில் பாராட்டக்கூடியவராய் நீங்கள் இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் உங்கள் நடிப்பை தயவுசெய்து விடாதீங்க. நான் திரும்ப நான் சொல்கிறேன், நீங்கள் கட்சி ஆரம்பித்ததை குறித்து நான் தவறாக நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் கட்சி ஆரம்பித்தது மக்களுக்கு சேவை செய்ய தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஒரு அரசியலில் இறங்கி தான் மக்களுக்கு சேவை செய்யணும் அர்த்தமே கிடையாது. மக்களுக்கு சேவை செய்யறது அரசியல் இல்லாமையே செய்யறது இன்னும் நல்லது. ஏன்னா நீங்கள் அரசியல்னு பார்த்தீங்கன்னா வெறும் vijay ஆதரிக்கிற அரசியல், அரசியலில் ஆதரிக்கிற மக்களுக்கு மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய உதவி போய் சேரும். ஆனால் ஒரு ஒரு தனியாளாக நீங்கள் அரசியல் இல்லாமல் நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா எல்லா மக்களுக்கும் அது போய் சேரும். அது இன்னும் நல்லது. நான் அதுதான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்களும் ஒரு கிறிஸ்தவர், நானும் ஒரு பிஷப், சரிங்களா? ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவனாக ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, நீங்கள் ஆனால் கிறிஸ்தவர் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டீங்க, தயவுசெய்து அரசியல் கட்சி ஆரம்பித்தவங்க யாருமே எல்லாவற்றையும் செய்தான்னு சொல்ல முடியாது. ஒன்றும் இல்லை, அருமையான நடிகர் விஜயகாந்த் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் மக்களுக்கு சேவை செய்தவர். இன்றைக்கும் அவருடைய நினைவிடத்தில் நான் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பதாக ரெண்டு முறை அந்த சைடு நான் போக வேண்டிய வேலை இருந்தது. நான் பார்த்தேன், பெருந்திரள் கூட்டம் அவர் நினைவிடத்துக்கு வந்துட்டு இருக்குது. அப்போது இவ்வளோ மக்கள் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துறாங்க. ஆனால் செலுத்தின அஞ்சலி செலுத்தின இத்தனை மக்களும் அன்னைக்கு அவர் அரசியலில் இருக்கும் பொழுது அவருக்கு வாக்கு கொடுத்தாங்களான்னா இல்லை. அவர் ஏடிஎம்கேயோடு கூட இணைந்து நின்றால் ஒழிய அவர் எதிர்கட்சி தலைவராக வந்திருக்க முடியாது. சட்டசபையிலே அவருடைய பெரும்பான்மையான அவருடைய மக்க அவருடைய கட்சி எம்எல்ஏக்கள் வந்திருக்க முடியாது. அதனால நீங்க நினைப்பது போல மக்கள் ஆதரவு கட்டாயம் உங்களுக்கு இருக்கும், உங்களுடைய நடிப்பு திறன்ல, அரசியல்ல கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இதுக்கு மேல நான் எதுவும் சொல்லணும்னு நான் விரும்பலை. உங்க பிரியம், உங்களுக்கு எல்லா விதமான சுய விருப்பம் இருக்குது, எல்லா விதமான அதிகாரமும் இருக்குது. நீங்களும் ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்துறதற்கு அது மக்கள் மன்றமாகவே இருந்து மக்களுக்கு சேவை செய்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா அரசியல்ன்றது உங்களை வந்து உங்கள் நிம்மதியை கெடுக்கும். முதல் காரியம், உங்களுடைய தூக்கம் சரியாக இருக்காது, உங்கள் வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் போயிடும். ஏன்னா மற்ற அரசியல்வாதிங்க நீங்கள் வளராதபடிக்கு என்னென்ன செய்யணும்னு அது அத்தனையும் செய்வாங்க. என்னதான் மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் ஒன்றுமே இல்லை. அருமையான காலம் சென்ற டாக்டர் கலைஞர் அரசியலே ஊர்னவர், ஆனால் பல நேரங்களிலே அவருடைய கட்சி தோல்வி அடைஞ்சது. நல்லா உங்களுக்கு தெரியும். ஏன் அருமையான காலஞ்சென்ற அண்ணாதுரை அவர்கள், காலஞ்சென்ற அருமையான காமராஜ் அவர்கள், ஏன் இவங்கெல்லாம் தோத்து போனாங்க? திறமையான அரசியல்வாதிகள். அவங்கள போல் நீங்கள் இருக்கிறீங்களா? இப்போ தான் கால் எடுத்து வச்சிருக்கிறீங்க. நீங்கள் அரசியலில் ரொம்ப நாள் வந்த பிற்பாடு தான், ஒருவேளை இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் பிற்பாடு நீங்கள் ஆரம்பித்த கட்சி ஒரு வேளை, நான் எதையும் நான் தவறாக சொல்ல விரும்பலை, ஒருவேளை மக்களுக்கு போய் சேரலாம். மற்றபடி இன்றைக்கி உங்கள் பின்னாடி நிற்கிறவங்க அத்தனை பேரும் உங்கள் ரசிகர்கள். மறுபடியும் சொல்கிறேன், நடிப்பை தயவுசெய்து விட்டு விடாதீர்கள். நீங்கள் நடிக்கிறீங்க, அது சினிமா துறை. ஆனால் நிஜ வாழ்க்கையில் நீங்கள் நடிக்கவே முடியாது, மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. அதை தயவுசெய்து நல்லா அறிஞ்சு செயல்படுங்க. ஆண்டவர் தான் உங்களை ஆசீர்வதிக்கணும். பாருங்கள், அரசியலில் வந்துட்டால் உங்களுடைய ஆன்மீகத்தை நீங்கள் விட்டாகணும். ஒருவேளை நீங்கள் ஹிந்துவாக இருந்து நீங்கள் அரசியலில் வரும்போது சர்ச்சில் உள்ளவங்க உங்களை கூப்பிடுவாங்க. நீங்கள் சர்ச்சில் போய் என்ன பண்ணணும்? அங்கே கட்டாயம் ப்ரேயர் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. அரசியல் வாழ்க்கை அது. உங்களுடைய சொந்த ஆன்மீக வாழ்க்கையே கெட்டுவிடும் அரசியலுக்கு வந்தாலே. என்ன இப்போ குங்குமம் நீங்கள் வச்சிருக்கிறீங்க, வைக்காம போகிறீங்க, அது உங்கள் பிரியம். குங்குமம் வச்சதுனால தான் நீங்கள் ஹிந்துன்னு நான் சொல்ல வரல, குங்குமம் வைக்காதனால நீங்கள் கிறிஸ்டின் நான் சொல்ல வரல. நீங்கள் வச்சுக்கிட்டு குங்குமம் வச்சுங்க, திருநீர் பட்டை அடிச்சிங்க, உங்களை வேண்டான்னு சொல்லலை. ஆனால் இதுவும் ஒரு வாழ்க்கையே நடிப்பாக மாறிடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். சினிமா துறையில் நடிங்க, அரசியலில் வந்தால் வாழ்க்கையே நடிப்பாக மாறிடும். நாளைக்கு உங்கள் பின்னாடி உங்கள் பிள்ளைங்க இருக்கிறாங்க, உங்கள் பேர பிள்ளைங்களாம் உங்களை ரசிக்கணும். ஒரு ரசிகராக இருங்க. அரசியல் வா அரசியல் வந்து உங்களை ரசிக்க வைக்காது. ஒன்றும் இல்லை, நானே இப்போது பேட்டி கொடுத்துட்ருக்கிறேன். என் கமெண்ட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் என்னை திட்டுறாங்க. ஆனால் நான் உண்மையை சொல்கிறதுக்காக நான் சொல்கிறேன், அவ்வளோதான். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் என்னை திட்டுறாங்க. ஆனால் அரசியல் அப்படி கிடையாது, தொண்ணூறு பர்சன்ட் திட்டுவாங்க. பார்த்துக்கிடுங்க, நீங்கள் முடிவு எடுத்துங்க, அவ்வளோதான். அரசியலுக்கு வந்தால் கட்டாயம் குங்குமம் வச்சிருக்கணும். குங்குமம் வச்சிருந்தாலும் நீ எங்கே தான் போகணும்? சர்ச்சுக்கு போய் தான் ஆகணும். குங்குமம் வச்சிருந்தாலும் மசூதிக்கு போய் தான் ஆகணும். சர்ச்சுக்கு நீங்கள் குங்குமத்தை, என்னுடைய சபைக்கு வர்றவங்கள சில நேரம் பொட்டு வச்சுட்டு வருவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, ஏம்மா உன் சாரிக்கு ஏற்ற மாதிரி பொட்டு வச்சுட்டு வாமா, அதே கலர் கூட வச்சுட்டு வா. அதான் ஆண்டவர் பார்க்கல, உன் உள்ளத்தை தான் பார்க்கறேன். நான் ஆன்மீகத்தில் நான் சொல்கிற வார்த்தை. ஆனால் அரசியல்வாதி அப்படின்னு வரும்போது அவர் இருக்கிற மாதிரி அவர் போறார். தான் ஒரு இந்து தான், ஆனாலும் கிறிஸ்தவர்களை நான் நேசிக்கிறேன், கிறிஸ்தவ சர்ச்சுகளுக்கு நான் உடன்பட்டு வருகின்றேன், கிறிஸ்தவ மக்களுக்காகவும் நான் உழைக்க வருகின்றேன் சொல்லி அவர் வரார். அதனால் அவரை நான் பாராட்டுறேன். அதாவது இப்போ இந்தியாவில் பெரும்பான்மையானவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள். ஆகவே இந்த பெரும்பான்மை மக்கள் அவர் பின்னாடி வரணுன்றதுக்காக அவர் பொட்டு வச்சிருக்கிறாரு. தம்பி vijay, நீங்கள் இயேசுவை காட்டி கொடுக்குற மாதிரி அர்த்தம். நீங்கள் இருக்கிற மாதிரியே வாங்க, தைரியமாக சொல்லுங்க, நான் கிறிஸ்தவன் தான், ஆனால் கிறிஸ்துவை உடையவனாக நான் அரசியலிருந்து நான் மக்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன்னு தைரியமாக சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன அதனால் என்ன தப்பு? இப்போ நான் பேசலையா? நான் ஒரு பிஷப்பு, வேற எந்த பிஷப்பும் என்ன மாதிரி பேசவே இல்லையே. ஆனால் நான் பேசுகிறேன், ஏன்னா உண்மையை மக்கள்கிட்ட போய் சேரணும், அதுக்காக நான் பேசுகிறேன், அவ்வளோதான், வேற ஒன்று. உண்மையை சொல்வதற்காக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்.